தி.மு.க. ஆட்சியில் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தி.மு.க. அரசிடம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்துவதில் எந்த பயனும் இல்லை என்று கூறியுள்ளார். தி.மு.க. ஆட்சியில் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாகிவிட்டது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்திற்குள் செங்கல்பட்டில் பள்ளி மாணவர்கள் கடத்தல், புதுக்கோட்டையில் மர்ம நபர்களால் இளைஞர் வெட்டி படுகொலை, தஞ்சாவூர் மங்களபுரம் பகுதியில் இளைஞர் வெட்டி படுகொலை, தேனியில் பயங்கர ஆயுதங்களுடன் இளைஞரை கொல்ல முயற்சி என சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக அவர் சாடியுள்ளார். இனி இந்த தி.மு.க அரசின் முதலமைச்சரிடம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்துவதில் எந்த பயனும் இல்லை. எனவே மக்கள் பணியில்தான் நீங்களும் இருக்கிறீர்கள் என்பதால் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காக்க காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். நமக்கு நாமே பாதுகாப்பு என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.